அலாம் வலைக்கம் வரமத்துள்ள வரகாத்து அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு திருப்பூர் மாவட்டத்தில் அபிநாவாசி என்கின்ற ஒரு பகுதியில் ஒரு சகோதரி ரித்தன்யா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா தற்கொலை வந்து செய்து கொண்டார்கள் திருமணமாகி ஏழு நாள் தான் ஏழு நாள் தான் ஆகுது இப்போ நீங்கள் நியூஸிலலாம் பார்த்தீங்கன்னா அது ஓடிட்டுருக்கு என்ன காரணம் அவங்களுடைய பெற்றோர்கள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா வரதட்சணை கொடுமை அதுதான் காரணம் ரெத்தனியா அவங்களுடைய கணவரும் மாமனாரும் அவங்களுடைய குடும்பத்தாரும் வரதட்சணையை கேட்டு நெசிஞ்சிருக்கிறாங்க கொடுமை வந்து படுத்திருக்கிறார்கள் கொடுமை செய்திருக்கிறார்கள் அதனால தான் எங்களுடைய மகள் உயிரை மாய்த்து கொண்டார்கள் என்று கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க அந்த புகாரின் அடிப்படையில் அவங்கள கைது செய்திருக்கிறாங்க இது நடந்த தகவல் அப்போ முதல் தகவலாக நாம் சொல்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனைக்கும் எந்த ஒன்றுக்கும் தற்கொலை என்பது என்ன செய்யாது தீர்வாக துணிச்சலோடு என்ன செய்யணும் எதிர்கொள்ள பழகி கொள்ள வேண்டும் வாழ்க்கையை முடித்துக்கொள்வது உயிரை மாய்த்து கொள்வது தற்கொலை என்பது எதற்கும் தீர்வாக ஆனால் அதே நேரத்தில் இன்னும் சில கேள்விகள் நமக்கு எழுகிறது என்ன கேள்விகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுங்க அப்போவே என்ன செஞ்சாங்க வரதட்சணை தடை சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு பாருங்களேன் அது முழுமையான அடிப்படையில் செயல்பட்டு இருந்தால் இன்றைக்கி இந்த இந்த தகவல் வந்திருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருப்பூரில் ரித்தன்யா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி இந்த வரதட்சணை கொடுமையின் காரணத்தினால் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள் இந்த தகவல் வருமா அப்போ என்ன இல்லை முழுமையாக செயல்படவில்லை இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்ன தெரியுமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு புள்ளி விவரம் எடுக்கிறான் ஒவ்வொரு நாளும் இருபது பெண்கள் வரதட்சணை கொடுமையின் காரணத்தினால் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார்கள் எவ்வளவு பெரிய அபாயகரமான விஷயம் பார்த்தீங்களா இந்தியா முழுக்கங்க இந்தியா முழுக்க உள்ள அந்த புள்ளி விவரங்கள்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா ஒரு நாளைக்கு இருபது பேர் இதையெல்லாம் நாம் குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய இடத்த ஏன்னா ஒட்டுமொத்த சமூகமும் இதற்கு எதிராக களம் இறங்க வேண்டும் ஒட்டுமொத்த சமூகமும் இதற்கு இந்த வரதட்சணை கொடுமைக்கு எதிராக களம் இறங்க வேண்டும் இன்னைக்கு நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடியவங்க என்ன செய்கிறாங்க தவறு இல்லை அதுபோல் அந்த நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடியவர்கள் நினைக்கிறார்கள் இது தவறு இல்லை கொடுக்கக்கூடியவங்களுக்கு தான் அது சிரமமாக இருக்கு இப்படி இந்த மாதிரி வகை பிரிக்காமல் ஒட்டுமொத்தமாக இவர் கொடுக்கக்கூடியவர் ஒரு கட்டத்தில் வாங்கக்கூடியவர் இன்னொரு இடத்துல கொடுக்கக்கூடிய நிகழ்வும் வருது இல்லை அவருடைய மகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் வருகிறது அப்போ ஒட்டுமொத்த சமூகமும் ஏன்னா இது வந்து சாதாரண ஒன்னாங்க இன்னைக்கு ஒரு சகோதரிடைய உயிர் போயிருக்கிறது சில தினங்களுக்கு முன்பாக அது மாத்திரம் இல்லாமல் புள்ளி விவரங்கள் எடுத்தால் இந்தியா முழுக்க ஒரு நாளைக்கு இருபது பெண்கள் சாதாரண ஒண்ணு அப்ப ஒட்டுமொத்த சமூகமும் என்ன செய்யணும் இதற்கு எதிராக களம் இறங்கி வரதட்சணைக்கு எதிராக தங்களுடைய குரல்களை பதிவு செய்ய வேண்டும் இதில் இஸ்லாம் எந்த அளவுக்கு அழகாக வழிகாட்டுது பாருங்க பெண்களுக்கான மகர் தொகை நீங்கள் கொடுங்க மாத்தும் நிசா சதுக்காத்து இன்னும் நிகழாம் எப்படி பாருங்க அல்லாவுடைய இந்த மார்க்கம் ஏன்னா வரதட்சணையில் இன்னைக்கு பல உயிர்கள் போய் கொண்டு இருக்கிறது இன்னும் கொடுமைகள் நடந்து கொண்டு இருக்கிறது ஆனால் இறைவனுடைய வேதம் சொல்லுகிறது ஆண் மகனாக நீ இருந்தால் நீ என்ன செய்ய மன பெண்ணுக்கு மகருடைய அந்த தொகையை நீ வாதி வழங்கு என்று இஸ்லாம் வழிகாட்டுகிறது அப்ப அந்த அடிப்படையில் இது இறைவனுடைய மார்க்கம் அந்த அடிப்படையில் என்ன செய்ய வேண்டும் ஒட்டுமொத்த சமூகமும் களம் இறங்கி இது போன்ற வரதட்சணையுடைய கொடுமைக்கு எதிராக களம் காணக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது தேவை அப்போதுதான் இது கடைசியா இருக்கும் உயிர் என்பது சாதாரணமா இன்னைக்கு இவங்க வந்து உயிரை வந்து விட்டு இருக்கிறார்கள் தற்கொலை என்பது எதற்கும் தீர்வு இல்லை துணிச்சலாக எதிர்கொண்டா அதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு ஆனா இது போன்று என்ன செய்யக்கூடாது இனி ஒரு நிகழ்வு நடக்காத வண்ணம் இந்த அரசாங்கமும் சமூகத்திலுடைய அத்தனை பேருடைய பொறுப்பாக இது இருக்கிறது என்ற தகவலை சொல்லி இரண்டாவது உரையை நிறைவு செய்கிறேன் பஹிருதவன் அசுந்தரா இறப்பிடாங்க அம்மா ஹாக்பனு